ஸ்பெஷல் ஆஃபர்ல எல்லா பொருட்களும் கொடுத்து இருக்காங்க.
டிஸ்கவுண்ட்.
54,000 ரூபாய் அடிச்சதை 48,000 ரூபாய் கொடுக்குறோங்க. 6,000 ரூபாய் டிஸ்கவுண்ட்.
அலுமாரியில் வந்து ஸ்டீல் பார்த்தீங்கன்னா 22,500 இருக்காங்க.
இருக்கு.
ஸ்டீல் எல்லாம் வந்து 32லேருந்து இருக்குது.
32லேருந்து இருக்கும்.
அதெல்லாம் நீங்கள் வந்து எங்கிட்ட 40,000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
எத்தனை வருஷம் வாரண்டியா?
இதுக்கு வந்து 20 வருஷம் வாரண்டி இருக்குது.
20 வருஷம் கொடுக்குறீங்க.
20 வருஷம் இருக்குது. அப்புறம்
இந்த கட்டில் வெறும் 13,000 தான்.
எல்லாத்துக்கும் ஆஃபர் தான்.
ஆ ஓகே ஓகே.
இந்த நல்லூருக்காக போட்டிருக்கோம்.
எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸ்லாம். ஆ நல்ல இருக்கா?
நல்லூருக்கா எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குப்பை மல்லியில் கொடுக்கலாம்.
ஆ சைனால இருந்து கூட இப்போ தளவாடங்கள் டைரக்டா இறக்கி இருக்கிறாங்க. வாராக்கள் இப்போ இதை பார்த்து வாங்கலாமே என்ன?
பார்த்து எடுக்கலாம். இதெல்லாம் கிட்ட கிடக்கிற சாமான் எல்லாம் தாராளமான சாமான் இருக்கு.
ம் ஆ இதில்
சைனா இந்த ஹோட் கேங்க இந்த கபட்டுக்கெல்லாம் புரண்டி கொடுக்கலாம்.
ஆ
3500 நீங்கள் இந்த கிளாஸ் டிப்பெல்லாம் எடுக்கலாம்.
இது
அவனுகள் மைக்ரோ அவன், எலக்ட்ரானிக் அவன் எல்லாமே இருக்குது.
ஆ எலக்ட்ரானிக் சாமான் எல்லாமே இருக்கு.
ரைஸ் குக்கர் கூடுதலான ஆட்கள் இட வசதியை பார்ப்பினோம். அப்படியான ஆட்களுக்கெல்லாம் இங்கே நீங்கள் தேவையுண்டா இழுத்து விடலாம்.
ஆ இப்படி மடிக்கிற மாதிரி என்ன?
அங்கே இது சைட்டுகளுக்கு சும்மா வடிவுக்கு வச்சுக்கிறான்.
இது நல்லா இருக்கு என்ன சைடில் இது? அது என்ன சும்மா வடிவுக்கா?
சின்ன பிள்ளைகளுக்கு கண்டா பார்த்து ஆசைப்படுவேணும் இல்லை.
ஆ 1350 ரூபாயிலிருந்தே கதிரையில் இருக்கு. மாதிரி புரண்டியும் இருக்கும். வேறு கதிரைக்கு 1 வருஷம்.
உருண்டை 2 வருஷம் உருண்டை வரும் கதிரை. ஓ அப்படி இங்கே.
Welcome to 2K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் அங்கே வந்திருக்கோம்டா வீட்டுக்கு தேவையான சகல தளவாட பொருட்களும் ஒரே இடத்துல வாங்கக்கூடிய ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையின பேரை பார்த்தீங்கன்னா மங்களா ஷோரூம். இங்கே பார்த்தீங்கன்னா சைனால இருந்து கூட இப்போ தளவாடங்கள் டைரெக்டாக இறக்கி இருக்கிறாங்க. அதுவுமே ஸ்பெஷல் ஆஃபரில் எல்லா பொருட்களும் கொடுத்து இருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன ஆஃபர்ஸ் தான் இந்த வீடியோவோட பார்க்க போறீங்க. அதுக்கு முதல் இந்த கடை எங்கே இருக்குண்டா யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் ரோட்ல மெனோரா தியேட்டருக்கு பக்கத்துல இருக்கு. இப்போ கடைக்குள்ள போய் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல எங்கட 2K Ceylon சேனலுக்கு முதல் தரம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இப்போ உங்களோட மங்களா ஷோரூம்ல ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க, என்ன மாதிரி அண்ணா, என்னென்ன பொருட்கள் வந்திருக்கு இப்போ?
ஆஃபர் வந்து இப்போ 2 மாதம் போய் கொண்டிருக்கு.
ம்
இப்போ ஆஃபர் ரெண்டு சொல்லி இப்போ புதுசாக வந்த சாமான் இந்த சைனா ஐட்டங்கள் ஃபுல்லாக நாங்கள் கரெக்டாக இறக்கிறோம். இப்போ இறக்கிறோம்.
டிரெக்டாக இறக்குறீங்க சைனாலேருந்து? ஆ ஓகே.
இப்படி டைனிங் டேபிள் கொஞ்சம் கிராண்டான இதெல்லாம் வந்து ப்ரைஸ் எல்லாம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் நீங்கள் தூக்கிற வெயிட்.
ஆ ஆ இது என்ன கிராண்டாக இருக்குன்னு?
மற்ற வந்து கூடுதலான ஆட்கள் இட வசதியை பார்ப்பினோம். அப்படியான ஆட்களுக்கெல்லாம் இங்கே நீங்கள் தேவையுண்டா இழுத்து விடலாம்.
ஆ இப்படி மடிக்கிற மாதிரி என்ன?
அங்காலையும் இருக்குது.
இந்த பக்கம் இருக்கு.
என்ன ஒரு 2 எக்ஸ்ட்ரா கரையே போடலாம். அதில் தேவை நார்மலாக மாட்டேன்.
ஓ என்ன இப்போ ரவுண்டாக மாற்றலாம், நார்மலாக இப்படியும் மாற்றலாம்.
தேவையில்லைன்னு சொன்னால் அப்படியே எடுத்து உள்ள தள்ளி விடலாம்.
ஆ ஆ ஆ
இல்லை நீங்கள் அரை இட பிரச்சனைனா இதை சிவரோட விட்டுட்டு அரை வட்டத்துக்கு முன்ன சாப்பிடலாம்.
ஆ இதெல்லாம் ஸ்டொக் எல்லாம் என்ன மாதிரியோ?
இதெல்லாம் ஸ்டாக் இருக்குது, நீங்கள் தாராளமாக எடுக்கலாம்.
ஓகே. கலர்ஸ்?
கலர்ஸ் வந்து ஒயிட் இல்லாமல் வரும். மெயினாக ஒயிட்டில் வந்து அது வந்து ஒரு பிளாக் விழுந்த மாதிரி ஒயிட்டில், இது வந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசமான கலர்.
ஆ ஓகே. ஆ சேரெல்லாம் இது ஒரே மாதிரி என்ன? சேரும் கொஞ்சம் சொஃப்டாக இருக்குமோ?
சேர் இல்லை இல்லை சேர் வந்து கொஞ்சம் இதுதான். மற்ற வந்து அதுலேயும் 4-5 விதம் இருக்குது.
நல்லா இருக்கு என்ன சாஞ்சிருக்கு.
இந்த சேர் வேறு, இந்த சேர் வேறு மாதிரி இதுக்கு நல்ல இதாக இருக்கும்.
இது வேறையா?
ஓ
இதுலேயே ஒரு ஸ்பஞ்ச் மாதிரி ஒன்று வருது என்ன?
இது அந்த இதுக்கு அந்த கொஞ்சம் இதாக இருக்கும், தள்ளி கொண்டு.
அந்த முதுகு நோ இதுகளை ஆ முதுகு மடிக்கு.
இது நீங்கள் லாங் டைம் இதில் இருக்கலாம்.
ஆ
நார்மலாக மர சாப்பாடுல லாங் டைம் இருக்கு இல்லை, அது இதில் நீங்கள் இருக்கலாம் தாராளமாக.
ஓ ஓ கன நேரம் இருக்கலாம். நல்லா இருக்கு, ஒரு சொஃப்டாக இருக்குது. இப்போ இது இந்த இதுக்கு சேரும் சேர்ந்து வரும்.
இதுக்கு நான் ஒரு மேசைக்கு 4 கதிரை வரும்.
4
நீங்கள் கதிரையில் வேணும்னா மாற்றி எடுக்கலாம். அந்த மேசை வேணும்.
கதிரைகள்.
இது வந்து அரைவட்டம், அதாவது சதுரம் மாதிரி.
ம் ஆ ஆ
அதுக்கும் இதே மாடல் தான்.
இதுக்கு 4 கதிரை போடலாம் என்ன?
இது வந்து அப்படியே ஓ 10 வரைக்கும் இருக்குது.
அதுக்கும் அந்த இது இருக்குண்ணே. பாருங்க, எல்லாத்துக்குமே அந்த செட்டப் இருக்குது, அந்த மடிச்சு விடுற மாதிரி. இப்போ இட வசதிகள் குறைவான இடங்கள்ல நீங்கள் மேசை போடணும்டா இது ஒரு நல்ல ஐடியா. இதுக்கும் ஒரு 5 பேர் இருக்கலாம் என்ன? 5 6 பேர் இருக்கலாம் என்ன?
6 பேர் இருக்கலாம். இப்படி எடுத்தால் 4 பேர் இருக்கலாம் நோமலா. இப்படி எடுத்தாலே 6 பேர் இருக்கலாம் நோமலா.
ம் ம் ஆ ஆ ஆ ஓகே.
இதை எடுக்காம இது சென்டரில் பிடிச்சி இப்போ நோமலா அப்படியே தண்டை வரலே போகும். ஸோ இது வந்து சைனா சாமான்.
இதுக்கெல்லாம் புரண்டி இருக்கா?
இதுக்கு நான் உரண்டி தர மாட்டேன். இது உங்களோட பாவனையை பொறுத்து.
சைனா சாமான் புரண்டி பாவனை.
இப்போ இந்த கிளாஸுகளுக்கெல்லாம் உரண்டி என்று தர மாட்டோம். இப்போ எல்லாம் நீங்கள் பார்க்குற இப்போ கொண்டு இப்போ நீங்கள் வீட்டு தட்டுப்பட்டு விட்டாங்க, இதுக்கெல்லாம் உரண்டி இல்லை.
ஓகே ஓகே. இதுக்கெல்லாம் புரண்டி இல்லை.
நீங்கள் இந்த கதிரைக்கெல்லாம் உரண்டி வராது. இதெல்லாம் நீங்கள் பாவனை.
புரண்டி வேற.
இதெல்லாம் நான் இங்கே ரிப்பேர் செய்யலாது.
ஓ, சைனா சாமானா?
அங்கே சாமானோ இதெல்லாம் வெடிச்சேன்னா இங்கே எடுக்கல. இந்த டொப்பெல்லாம் இங்கே எடுக்கலாது.
அப்படி. Okay okay. ஆனால் பாவிக்கும்.
பாவிக்கும். இதெல்லாம் காலகாலமாக இருந்து பாவிக்கும்.
ஆ ஆ ஆ
இந்த முடல்கள் வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, இதில் 4-5 முடல் இருக்குது.
ம் 4-5 மாடல் இருக்கு.
நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பார்த்துருக்கலாம்.
இது என்ன ஸ்டாண்டுண்ணா?
இது வந்து டீப்போ, சோஃபாவுக்கு வர டீப்போ.
டீப்போ.
இதில் வந்து 4-5 மாடல் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா மேலே மேலே வச்சிருக்கோமோ.
இது நீங்கள் மேலே மேலே ஏற்றி வச்சுக்கிறீங்க.
இது வந்து ஒரு கிளாஸ் ஹைட் வளைஞ்ச மாதிரி இருக்குது. இதெல்லாம் நீங்கள் இதுல ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 11,000 ரூபாய்க்கு எடுக்கலாம் இந்த டீப்போக்கெல்லாம்.
ம்
ஓ 11,500 நீங்கள் இந்த கிளாஸ் டீப்போலாம் எடுக்கலாம்.
11,000. இதே மாதிரி எடுக்கலாம்.
இதே மாதிரி கன மாடல்கள் இருக்குது, எடுக்கலாம் நீங்கள்.
ஓகே ஓகே. ஒவ்வொரு மாடலில் இருக்கு. என்ன கிராண்டாக தான் இருக்குது எல்லாமே.
ஓ
இதே மாதிரி வேறு என்னென்ன வந்திருக்குண்ணா?
இதே மாதிரி வேறு சைனா ஊஞ்சால் வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே டிவி ஸ்டாண்ட், டிவி ஸ்டாண்டில் நீங்கள் நல்ல ப்ரைஸ் எடுக்கலாம்.
ஊஞ்சல் வந்திருக்கோம்.
இது வந்து 32 டிவி நீங்கள் நார்மலாக போட்டலாம்.
ம் அதோடய வேறு இது என்ன சேர்ந்து
ஓ இதோடைய வெறும் நீங்கள் 42 45 ஒன்று போடலாம். ஆனால் உண்மையிலே 32 தான் இது கணக்கு. ஏன்னு சொன்னால் லோட் தாங்காது.
லோட் தாங்க.
32 ஒன்று போடலாம். இதில் வந்து 32 42க்கெல்லாம் சைஸ் இருக்குது.
ம் சைஸ் இருக்கு.
சைஸ் இருக்குது.
ஓகே. இது ஹைட் பண்ணலாமா இல்லை எவ்வளோ தானே சைஸ்?
ஹைட் வந்து இருந்தால் இதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த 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 சென்டர் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
இந்த இது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணலாம். மற்றபடி சைஸ் இந்த அளவு தான். இது என்ன மாதிரி என்ன?
எல்லாம் இது இல்லை கிளாஸ் ஐட்டங்கள் உரண்டி இல்லை.
இதுக்கும் புரண்டி இல்லை தானே என்ன? கிளாஸ் ஐட்டம்.
இங்கே இருந்து எங்கிட்ட கண்ணாடி நாங்கள் வெட்டி போகிற இதுகளுக்கு வந்து உடஞ்சா மாற்றினோம். உரண்டி என்ற வேறு அதுகளுக்கு மாற்றி கொடுப்போம்.
ஆ மாற்றி கொடுப்பீங்கள?
மற்ற எலக்ட்ரானிக் சாமான் எங்கிட்ட எடுக்கிற கபோர்ட்டுகள் அதுகளுக்கு எல்லாம் உரண்டி இருக்குது.
புரண்டி இருக்குது. மற்ற சாமான்களுக்கு புரண்டி இருக்கு.
உரண்டி இருக்குது. உரண்டி இருக்குது.
Okay okay.
இது வந்து சைனாலேருந்து வந்த ஒரு மேசை உண்டு, ஆஃபீஸ் டேபிள் உண்டு.
மேசி
இந்த டேபிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இதில் மாதிரி டேபிள் இங்கே நம்மளாக எடுக்கல, சைனாடாய் தான் இதே மாதிரி இருக்கும் பார்க்க.
இங்கே எடுக்கல.
ஓ லாட்ஜ் என்ன சரி, இந்த லாட்ஜ் இந்த இது என்ன சரி, ஹேண்டில் என்ன சரி.
ம் இது அந்த இது போட்டிருக்கு என்ன ரோலர் இது மாதிரி நல்லா இருக்கு.
ஓ
ம் ம்
மற்றது அதே மாதிரி இங்கே இதுலேயே எல்லாம் கொடுத்தோம். இப்போ எல்லாம் நியூ மாடல்
சார்ஜ் போடலாமே என்ன? USB அடிக்கலாம். 2 பின் இருக்கு என்ன?
ஃபோனுகள் எல்லாம் சார்ஜ் போட்டு 2 பின் இருக்குது. ரெண்டு ஒரே டைமில் 2 ஃபோன் சார்ஜ் போடலாம்.
யூஎஸ்பி. என்ன இந்த வயரும் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
வயர் அவங்களை எங்களுக்கு ஃப்ரீயாக தராங்க.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கிட்ட இவ்வளோ சாமான் எடுக்கு. இப்போ நான் ஸ்டோரில் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காட்டுவேன்.
இது இப்போ பார்க்க வாராக்கள் இப்போ இதை பார்த்து வாங்கலாமே என்ன?
ஓ பார்த்து எடுக்கலாம். இதெல்லாம் எங்கிட்ட கிடக்கிற சாமான் எல்லாம் தாராளமான சாமான் இருக்குது.
ம் ம் இதில் ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது.
கலர்ஸ் இருக்குது. இந்த மேசையெல்லாம் நீங்கள் நார்மலாக எடுத்துக்கொள்ளலாம்.
மற்ற அந்த லொக்குகளுக்கு இப்போ இந்த நார்மல் லொக்கு திறப்பு மாதிரி நம்பர் லொக்கும் இருக்கும்.
இது அதுக்கெல்லாம் சைனாட சாமான். ஓ நம்பர் லோக்கு இருக்குது. கீ அந்த என்னன்னு சொல்கிறேன், இல்லை உங்களுக்கு ஃபோட்டோவில் காட்டுறேன்.
ம் ம் அவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு என்ன? இதெல்லாம் இருக்கோ இல்லை நீங்கள் இதெல்லாம் இறக்கிட்டாங்க?
இதெல்லாம் சாமான் இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
ஓ எல்லாம் இதெல்லாம் வந்து 49, 56, 72, 80.
ஆ
லோ ப்ரைஸ் தான்.
ஓ லோ ப்ரைஸ் எல்லாம் விலை. சைனாட சாமான் தான் நார்மலாகவே விலை கூடவா இருக்கும்.
ஆ
இந்த இந்த டேபிள் எல்லாம் நீங்கள் எடுக்கலாம், நார்மலாக இருக்குது.
ஓகே.
அதே நீங்கள் இப்போ இது இங்கே இல்லாட்டி ஸ்டாக் இதே மாதிரி நாங்கள் அடித்து தருவோம் உங்களுக்கு.
ஆ, எடுத்து கொடுப்பீங்க. ஆ, ஓகே ஓகே.
இல்லை இப்போ சைனால போட்டால் ஒரு மாதம் மாதம் சாமான் வாரத்துக்கு அதுக்குள்ளே உங்களுக்கு அவசரம் இப்படி புக் செல்ஃபெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா இங்கே அடிக்கலாம்.
ஆ
இது நாங்கள் இதே ஃபினிஷிங்கில் சாமான் தருவோம்.
ஆ ஆ ஆ, நல்லா இருக்கு,
ஆட நம்மளை பங்களாவும் அடிப்பாங்க.
ஓ இதே ரோ மெட்டீரியல்லாம் அங்கிட்டு இருக்குது.
நல்லா இருக்கு.
இந்த காலுகள் அது ஓ அடித்து தருவோம்.
ஆ, அதே மாதிரி நீங்களும் அடிப்பீங்களா? Okay okay.
இப்போ அங்கே இந்த இடத்த விட அங்கே இந்த பார்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நாங்கள்
ஆ, இந்த கலெக்ஷன் எல்லாம் சைனா இதுதானே கலெக்ஷன்?
எல்லாம் இதில் நீங்கள் பார்க்குற எல்லாமே சரி. அதே இங்கே இது வந்து ஆஃபீஸ் ஐட்டம், இது அதே மாதிரி இங்கே
ம், பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க.
எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கு.
இந்த சேர் எல்லாம் இருக்கா?
சேர் எல்லாம் இருக்கும்.
ம் ம்
அதே மாதிரி இங்கே நான் சொன்ன மாதிரி டீப்போவில் ஒரு 24 ரூபா டீப்போ இருக்குது.
ம் ம் இது என்னண்ணா வித்தியாசம் இருக்கு?
இங்கே டீப்போலாம் இந்த நீங்கள் இதில் இந்த ஃபோட்டோவில் பார்க்குற டீப்போ தான் இது.
ம், இங்கே ஆடும்
இந்த இதில் இருக்கு, அங்கே இருக்குங்க. அந்த அதை காட்டுங்க உள்ளுக்கு.
இது அதாம்மா, அங்கடாக்கு அங்கடாக்கு அதில் கால் வித்தியாசம் இருக்கு. என்ன அந்த அதுதான் இதானா? இவ்வளோ கலெக்ஷன் இருக்கு என்ன?
நீங்கள் தாராளமான கலெக்ஷன் எடுக்கலாம்.
தட்டிக்கண்டே தட்டிக்கண்டே போகலாம் என்ன?
தட்டிட்டு வந்து கொண்டே இருக்கும்.
இப்போ கடைக்கு கடையை வந்தால் இந்த
இது ஃபுல்லாக இண்டே தட்ட வேண்டி வரும்.
அப்படியே பாருங்க.
புக்கை வாங்கி பார்த்து என்ன டிசைன்.
இல்லை அதே மாதிரி நீங்கள் ஒரு இதே பாருங்க, சும்மா மேலோட்ட அஞ்சு இந்த டீப்போ இருக்குது.
ம் ம் ஆ,
இந்த இப்படி அரைவட்ட டீப்போ அந்த உள்ளே தள்ளி விடுற மாதிரி
இது என்ன மாதிரி என்ன பாவிக்குமான?
ஆ ரைட் ரைட். இதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக வருது என்ன?
ம்
ஏதோ இதில் நீங்கள் ஒன்று தனியாகவும் எடுக்கலாம். மூணும் செட்டாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, தனியாக எடுக்கலாம்.
ம் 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 தனியாக எடுக்கலாம்.
இதில் இது வந்து மேலே கிரிப்னெட் டொப் அந்த மாதிரி, இது வந்து மாவுள், இது வந்து கிரிப்னெட்.
ஆ, விலைகள் எல்லாம் என்ன மாதிரி? இல்லை இதுக்கும் ஆஃபர்ஸ் தான்.
விலையெல்லாம் பரவாயில்ல, எல்லாம் 9500 எல்லாத்துக்கும் ஆஃபர் தான்.
ஆ, ஓகே ஓகே.
இந்த நல்லூருக்காக போட்டிருக்கோம்.
எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸ்லாம். ஆ,
நல்லூருக்கா?
நல்லூருக்கா இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஃபோல்டிங் சேர்லாம் எடுக்கலாம், இந்த டேபிள் எடுக்கலாம்.
நல்ல இருக்கா? ம் ம் ஆ,
மற்ற வந்து கதிரை இந்த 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 இப்போ கைவசம் இந்த கதிரைகள் இல்லை, ஸ்டாக் இல்லை.
மேசைகள் கதறியல் இந்த வித்தியாசமான கதிரைகள் என்ன? ம், ஸ்டோக் இல்லை. ஆ, ஓகே.
ஆ, இதான் இந்த இப்போ அந்த திருமணம் பண்ணது கிராண்டாக போடுறோம்.
அதை அந்த அந்த ஐட்டம் ஓ தொகையாக கொடுக்கும்.
ஆ, அதுவும் இப்போ நீங்கள் தொகையாக கொடுப்பீங்களா அப்படியே மண்டபம்? ஆ, ஓகே ஓகே.
இதில்
மற்ற லைட்டு, ஆ, ரெசின் டேபிள் லைட்டுகள் இது என்ன?
இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஐட்டங்க. ம்
ஆ,
எல்லாமே இருக்கு இங்கே.
எல்லாம் இருக்குது.
எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே இருக்காம். அதே நேரம் நீங்கள் ஒரு புது வீடு கட்டுறீங்கன்னா அதுக்கு என்னென்ன தேவையோ உங்கள்கிட்ட ஒரு ஏரியா புக் பண்ணலாம் என்ன?
ஒரு அடியாக புக் பண்ணி எடுக்கலாம்.
கொண்டு வந்தால் நீங்களே கொண்டு வந்து டெலிவரி பண்ணுவீங்க.
ஓ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் இப்போ டீப்போவில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 4-5 விதமான டீப்போ இருக்குது.
ஆ, ஓகே ஓகே. ம் ஆ, இங்கே இருக்கு.
இதில் வந்து பாருங்க, கீழே ஒரு கிளாஸ் வர மாதிரி இருக்குது, அதுக்கு மேலே இன்னொரு குட்டி கிளாஸ் வர மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இதில் ஒரு இது வந்து டிசைன் வடிவுக்காக வச்சிருக்கு.
ஆ, அப்படி. அது என்ன சும்மா டிசைனுக்கு வச்சிருக்க? ஆ ஆ, நல்லா இருக்கு என்ன?
அந்த அதில் பிளேனும் எடுக்கலாம். நீங்கள் டீப்போ நீங்கள் தாராளமான சைனா ஜாமான் நீங்கள் என்ன கேட்டாலும் அதுக்கிட்ட தரக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ, எல்லாமே தரக்கூடிய மாதிரி இருக்கு. வேற இது என்ன ரொட்டேட் ஆகுது இந்த கண்ணாடி?
இது நீங்கள் போன வீடியோவில் ஏறி சுற்றி இருந்து போட்ட ஞாபகம் இருக்குது பிள்ளைங்க.
அப்படி இல்லை இல்லை போட இல்லை.
ஆ நீங்கள் இல்லை, வேறு ஒரு ஆள்.
ம்
59,000 இது வரும். இது நீங்கள் இட பிரச்சனை சாமான் பின்னு திங்ஸ் எல்லாம் வச்சுக்கொள்ளலாம்.
ஆ ஆ, திங்ஸும் வைக்கலாம், ரொட்டேட் பண்ணி பாவிக்கலாம்.
ஆ ஆ
இது ஒரு நல்ல இது என்ன ரெசின் டேபிள் இடைஞ்சலாக இருக்கிறாக்களுக்கு இது ஓகே என்ன?
இது ஓகே.
மற்ற வேறு என்னண்ணா இதை தாண்டி இருக்கு?
வேறு அப்படி என்ன சைனாட் ஐட்டம்னா அது இங்கே டைனிங் டேபிள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குப்பை மல்லியில் கொடுக்குறோம்.
ஆ, அப்படி குப்பை மெலிவு.
இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா
அப்படின்னா நல்ல மெலிவாக தான் இருக்கு.
உங்களுக்கு 54,000 ரூபா அடிச்சிருக்கோம். நார்மலாகவே லோ ப்ரைஸ் தான் அடிச்சிருக்கிறோம்.
ஆ
அதுலேருந்து கொடுக்குறோம் 48,000 ரூபா கொடுக்குறோம். இந்த மேஸு
ஆ 6,000 ரூபா டிஸ்கவுண்ட்.
6,000 ரூபா, 6,000 ரூபா டிஸ்கவுண்ட்.
54,000 ரூபா அடிச்சதை 48,000 ரூபா கொடுக்குறாங்க. 6,000 ரூபா டிஸ்கவுண்ட் இந்த மேசைக்கு.
அதே மாதிரி இந்த மேஸ் வந்து 49, இதுவும் 44க்கு இதெல்லாம்.
ம்,
இது 4.
44. ஆ ஓகே, 5,000 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க இதுக்கு. இதுக்கு சேரும் அதோடைய சேர்த்தா.
சரி, 6 கதிரையோ அப்படி செட்டா.
ஆ ஓகே ஓகே. இதுக்கு 6, இதுக்கு 6, இதுக்கு 6 கதிரை வருது. அப்படியே செட்டாகவே அந்த விலைக்கு தான் கொடுக்குறாங்க. வேறு என்னென்ன?
வேறு அப்படியே முன்னுக்கு சைனா ஊஞ்சால் பார்ப்போம். சைனா ஊஞ்சால் வந்து ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 39லேருந்து 38லேருந்துலாம் எடுக்கலாம் நார்மலாக.
ஆ, நார்மலாக.
இல்லை நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா நாங்களே முதல் சைனா எடுக்கிறதுக்கு வந்து வித்தையில் வந்து 56, 57, 58,000 ரூபா.
ம்,
இந்த பெரிய ஊஞ்சால் இது பேக்கிங்கோட இருக்கு.
ஆ,
இதெல்லாம் உங்களுக்கு 39, 40க்கெல்லாம் எடுக்கலாம் நீங்கள் இதில்.
40க்கு வரும்.
ஓ, இதுக்குள்ளெல்லாம் குஷன் வரும்.
குஷன் வரும் என்ன இதுக்கு மேலே? ஆ ஓகே ஓகே. அது இதில் இருந்து வாக்கோ.
அந்த ஊஞ்சாலை பார்த்தா அது கொஞ்சம் வித்தியாசம். இந்த ஓ இருந்து வரும்.
பயமாக தான் கிடக்குது, இருக்கும் இருந்து வா. ஏ நல்லா இருக்குடா.
இது ஒவ்வொரு ஊஞ்சாலும் ஒரு ஒரு வெயிட் தாங்கும்.
ஓவர் வெயிட் தாங்க.
ஓ, 120 மட்டும் ஊஞ்சால் வெயிட் தாங்கக்கூடிய இருக்கு.
எத்தனை கிலோ வந்தாங்க?
இது இது வந்து எப்படி 80, இது ஒரு 80, 80.
120 தாங்க. அப்போ நிறுவனம் இருக்கு காணா. 80 தான். ஆ ஓகே ஓகே, நல்லா இருக்கு. அது கொஞ்சம் இதில் ஒரு இது மாதிரி வருது தானே.
அதை நீங்கள் கூட்டி குறைக்கலாம்.
ஆ, கூட்டி குறைக்கலாம்.
ஓ, பதிச்சு கொள்ளலாம், உயர்த்தி கொள்ளலாம்.
நல்லா இருக்கு. ஆ, ஒவ்வொருத்தர் இதுக்கேற்ற மாதிரி கூட்டி குறைக்கலாம்.
ஓ,
ஆ ஓகே. வேறு இதை தாண்டி வேறு என்ன இருக்கு
இதை தாண்டி நாங்கள் இனி நோமலாக பார்க்க உள்ள பாப்போம்.
உள்ள?
அலுமாரியில் வந்து ஸ்டீல் பார்த்தீங்கன்னா 22,500 இருக்காங்க. உங்களுக்கு பின்னுக்கு இருக்கிறது இதெல்லாம் நாங்கள் செய்யோம்.
ம், ஆ,
சரி, இப்போ புரண்டியெல்லாம் இருக்குது. புரண்டியெல்லாம்
வாரண்டி இருக்கு. எல்லாம் ஆஃபரில் அடிச்சிருக்கு என்ன Special offer.
எல்லாம் ஆஃபர் அடிச்சிருக்கு. அதே மாதிரி இது 3 டோர் கபர்ட் வந்து உங்களுக்கு 62,000 ரூபாய் விற்கிற வந்து உங்களுக்கு 53,900 தரலாம்.
ம் ம்,
அப்படியே எல்லாமே ஆஃபராக நீங்கள் நேரம் வந்து கலரை பார்த்து இதில் இல்லாதெல்லாம் கிடக்கு. டிஸ்பிளேல என்ன வைக்கக்கூடிய அளவுக்கு வச்சிருக்கலாம்.
ஆ, டிஸ்பிளே இப்போ கொஞ்சம் தான் வச்சிருக்கிறீங்க.
ஓ, கொஞ்சம் தான் வச்சிருக்கு.
உங்களோட ஸ்டோருக்கு எல்லாமே இருக்கு.
இதெல்லாம் வந்து டபுள் லாக். நீங்கள் கேட்குற மாதிரி எடுத்து உள்ளுக்கு எங்கே லாட்ஜ் போடணும், இங்கே தட்டு போடணும்டா இல்லை நாங்கள் செய்கிறது ஆஃபர் ப்ரைஸும்.
ம், எல்லாம் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் அடிச்சுக்காங்க பாருங்க. 37,000 அடிச்சதை 33,000 ரூபாய் கொடுக்குறாங்க.
டபுள் லாக் போட்டு உள்ளுக்கு 2 லாட்ஜி வச்சு.
4,000 ரூபாய் டிஸ்கவுண்ட். ம்,
இது வந்து 3 டோர். இது வந்து 3 டோர். உங்களுக்கு வந்து இது வந்து 34,500 ரூபாய் தரலாம்.
ஆ, 42,000 அடிச்சதை 34,500 ரூபாய் கொடுக்குறாங்க.
நார்மலாக 5 ரூபாய் தரலாம். எல்லாம் ஹேச்க்கு ஒன்று. நார்மல் ஹேச்ன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன விலை வருதோ அதை நாங்கள் செய்கிறது இல்லை. அதே மாதிரி ஆஃபீஸ் கவர்லாம் நீங்கள் இங்கே எடுக்கலாம்.
ம் ம், ஆ, இதுல எல்லாம் கலர்ஸ் எல்லாம் இருக்குண்ணா.
ஓ, அது நீங்கள் தரமான கலர்ஸ் எடுக்கலாம்.
ஆ ஓகே ஓகே. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டபுள் டோர்.
அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் டோர். இந்த கபர்ட்டுக்கெல்லாம் வாரண்டி கொடுக்குறோம்.
ஆ, இது மரம் என்ன போட்டா
ஓ, இது வந்து போட். இதில் வந்து வாரண்டி என்ன வேணும், லொக்குகளுக்கு 2 வருஷம் வாரண்டி வரும். அதை விட இதில் ஏதாவது பிரச்சனை வந்து அதெல்லாம் கட்டாயம் நாங்கள் செய்து தருவோம்.
லொக்கு. ம் ம், ஆ,
இப்போ சைனா சாமான் மாதிரி இதுகளுக்கெல்லாம் நீங்கள் 100க்கு 100 நம்பி எடுக்கலாம்.
நம்பி எடுக்கலாம். Okay okay.
அதே மாதிரி இங்கே டபுள் டோர், அது 6க்கு 3, இது 6க்கு 4,
Double door. இதுவும் பார்த்தீங்கன்னா 49,000 அடிச்சதை 43,500 ரூபாய் கொடுங்க.
43.
எல்லாமே ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் தான்.
அதே மாதிரி நீங்கள் ஃபோனை ஸ்டாண்டில் எடுக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
ம் ம் ம், ஃபோன் ஸ்டாண்டுகள் மேலே.
ஃபோனை வைக்கிறது கடையில் வீட்டு மூலையில் வைக்கிறது, பூவாசல் அதில் வைக்கிறதுக்கு.
ஆ, அதுகளுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்ன.
அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இது 4 டோர்.
வேறு எங்கே? ம்
இது வந்து உள்ள அகலம் கொஞ்சம் கூட.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 58,000 நார்மல் ப்ரைஸ்.
ஆ
உங்களுக்கு 49,900 தரோம்.
49,900க்கு கொடுக்குறீங்களா? ஓகே ஓகே, எல்லாமே ஸ்பெஷல் ஆஃபர். மற்ற இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா இது ட்ரிபிளா டோர்?
ட்ரிபிள் டோர் கீழே 3 லாட்சி வரும்.
ஆ 3 ஆச்சு.
இது வந்து இதில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பின்ன நீங்கள் வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ லொக்கோலுக்கு வாரண்டி.
உலகெல்லாம் ஒரு 53,900 தரலாம்.
ஆ ஆ 61,000 அடிச்சதை 53,900 ரூபாய் கொடுக்குறாங்க.
900.
வாரண்டியும் இருக்காம். மற்ற இங்கே ம்
இதெல்லாம் வந்து தம் ரோடு. இதெல்லாம் நீங்கள் கட்டில்கள் எல்லாம் இது கலரில் எடுத்துக்கொள்ளலாம். ஃபுல் வீட்டு பெட்ரூமுக்குரிய ஃபுல் செட் கட்டில், dressing table, bed set,
ம் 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 ம்
கபர்ட்டுகள் எல்லாத்தையும் நீங்கள் இதே கலரில் இதே மாடலில் எடுக்கலாம்.
இதெல்லாம் மாடலில் எடுக்கலாம்.
அப்படி எங்களை பார்த்தீங்கன்னா மரத்தில் வந்து ஷோகேஸ் இருக்கு.
ஓகே, ஷோகேஸ்
இதெல்லாம் நீங்கள் 85,000 ஒரு ஒரு ப்ரைஸ்லேருந்து இருக்குது.
ஒவ்வொரு ப்ரைஸ் எல்லாம் குறைஞ்சது எவ்வளோ இதில் ஸ்டார்ட் ஆகுது?
ஒவ்வொரு ஒரு சைஸுக்கு ஒரு ஒரு ப்ரைஸ் வரும்.
ம் ம்
இப்போ 1 லட்சம், 1 10, 85,000, 79,000, 82,000 அப்படிலாம் ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்குது.
ம் ஓ ஒவ்வொரு மற்ற அலுமாரி இப்போ அந்த ஸ்டீல் அலுமாரின்ற அதெல்லாம் கபர்ட்டெல்லாம் என்ன விலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஆரம்ப விலை வந்து 14,500 ரூபாலேருந்து இருக்குது.
14,500லேருந்து இருக்கு.
14,500 ரூபாலேருந்து இருக்குது.
ஆ ஓகே ஓகே. மற்றது எலக்ட்ரானிக் சாமானும் எல்லாமே இருக்கு என்ன?
எலக்ட்ரானிக் சாமான் இருக்குது. அதே மாதிரி இங்கே சைனாடு இதை சொல்ல மறந்துடணும்.
ம் ஆ ஹேங்கர்.
சைனாண்ட ஹோட் கேங்கர்.
ஆ ஓகே.
இந்த ஹோட்டல் நீங்கள் ஹோட்டலுங்க போடலாம்.
ம் தெரியுது.
நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எதுவும் போடலாம். இதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் 5,500 ரூபாய் கொடுக்குறோம்.
ம்
500 ரூபாய்க்கு.
5,500 ரூபா கொடுக்குறீங்க.
வெறும் 5500 ரூபா மட்டும் தானா?
ஓ 6,000 ரூபா அடிச்ச
இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு எத்தனை வேணுமோ தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஸ்டாக் இருக்குது, எடுத்துக்கொள்ளலாம்.
எத்தனையும் எடுத்துக்கொள்ளலாம்.
அப்படி இங்கே வந்தீங்கன்னா கபர்ட்டுகள் இதிலெல்லாம் வந்து 3 டோர்.
ம் ம்
இதெல்லாம் வந்து உங்களுக்கு 45,000 ரூபாய். இதெல்லாம் இது இல்லை, இது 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 45,000 ரூபாய்.
45,000 ரூபாய். இது இதானே? இதோ இதோ ஆ டபுள் டோராம்.
இதெல்லாம் 3 door, triple door,
ஆ 3 door,
Triple door,
triple door.
Triple door. உள்ளுக்கு ஒரு கலரில் இருக்கு என்ன?
அதை நீங்கள் உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுக்கலாம். அந்த இதில் அதே மாதிரி இங்கால இருக்குது பார்த்தீங்கன்னா
ஆ அதுக்கேற்ற மாதிரி செய்து எடுக்கலாம். ம் Double door.
double door.
Triple door தான்டா.
இதுவும் ட்ரிபிள் தான் பையன் குழப்பாங்க. சரி.
2 லாட்ஜி.
ம்
இது வந்து 3,000 ரூபா கூட. இது 45, இது 48
48,000.
அந்த இது இருக்கிறாங்க.
லாட்ஜி வாரவை.
ரெண்டு லாட்ஜி இருக்கிற ஆள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து இதுதான் சீக்கிரம் லோக்கர்.
இது அந்த சீக்ரெட் லோக்கரா?
இதில் வந்து இதெல்லாம் பரவாயில்ல, நல்ல ஓட்டம். எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1.30 1.15 எடுக்கலாம்.
ஆ நல்லா ஓட்டம். ஆ 1 15
15,000 ரூபா டிஸ்கவுண்ட்.
ஓ 15,000 ரூபா டிஸ்கவுண்ட் போகுது.
15,000 ரூபா டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க.
ஓ அப்படியே
மற்ற இதில் ஒரு சீக்ரெட் லொக்கரம் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு காணொலி தான் போட்டிருக்கிறேன்.
மேலே பார்த்தீங்கன்னா அவனுகள், மைக்ரோ அவன், எலக்ட்ரானிக் அவன் எல்லாமே இருக்குது.
அவன் ஆ எலக்ட்ரானிக் சாமான் எல்லாமே இருக்கு.
ரைஸ் குக்கர்கள், கிரைண்டர்கள் எல்லாம் இருக்குது.
ம் ம் ம்
இதில் வந்து ஃப்ரிட்ஜில் எல்லாம் எடுக்கலாம். நீங்கள் fridge double door, single door, மற்ற இன்வெர்டர் இல்லாதது, இன்வெர்டர் இல்லாதது.
ம் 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 ஆ
அதே மாதிரி நீங்கள் சாம்சங்கில் எடுக்கலாம். மற்றது வந்து அதே மாதிரி டிவி எல்லாத்துலேயும் எடுக்கலாம்.
ஆ ஒவ்வொரு மாடலில் இருக்கு. டிவி எல்லாம் என்ன சைஸ்லேருந்து இருக்கு?
டிவி எல்லாம் வந்து 32லேருந்து இருக்குது.
32லேருந்து இருக்கா?
அதெல்லாம் நீங்கள் வந்து எங்கிட்ட 40,000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆ ஓகே, 40,000 ரூபா கிடைக்கலாம். வேறு ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் 10 வருஷம் வாரண்டி என்ன?
இனோவேக்ஸின் ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் 10 வருஷம் வாரண்டி. அதே மாதிரி வாஷிங் மிஷின் இருக்குது.
ஆ ஆ வாஷிங் மிஷினும் இருக்கு.
வாஷிங் மிஷின் இருக்குது. எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்குது.
இதுக்கு ரிப்பேரும் இருக்கா அண்ணா உங்கள்கிட்ட?
ரிப்பேர் இருக்குது எல்லாம் கம்பெனிகிட்ட.
என்ன கேட்குறியா?
ஆ, இது கம்பெனி ரிப்பேர்.
ரிப்பேர் ஓ, எல்லாம் கம்பெனி வந்து பார்த்துக்கொள்ளும்.
ஆ, கம்பெனியால் வரும்.
எல்லாம் வீட்டை வந்து பார்த்து அவங்களே எல்லாம் சேருவாங்க. இது தம்ரோ புரண்டி, புரண்டிகளுக்கு பயப்பட தேவையில்லை.
ஆ ம்
மற்ற நார்மல் கம்பெனிகள் மாதிரி அனுப்பியெல்லாம் எடுக்கிற இல்லை, வந்து வீட்டை வந்து எல்லாம் பார்ப்பாங்க, அவங்களே பார்ப்பாங்க.
ஆ, அவங்களே பார்த்து செய்து தருவாங்க.
என்ன பிரச்சனைண்டா வந்து காய்ச்சி போட்டு அவங்களே எடுத்துருவாங்க.
ஆ ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாப் சேர்கள்
ஆ, இது என்னண்ணா இப்போ வந்திருக்கு போல என்ன அப்படியே பேக்கிங் உடைக்க இருக்கு. ஆ, இது அந்த வீடுகளெல்லாம் கிச்சனுக்கும் வைக்கும் நல்லா இருக்கும்.
இதெல்லாம் கிச்சன் ஸ்மார்ட் கிச்சனுகளுக்கு வைப்பாங்க. இப்போ கூடுதலாக இதுதான் வைக்கிறாங்க.
அதை வச்சு
மற்ற இது ஆஃபீஸுகளுக்கு, மற்ற பட்டர் மேசைகளுக்கு உங்களுக்கு எங்கே யூஸ் பண்ணணும் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
ம் நல்லா இருக்கும்.
பம்ப் மாடல் கூட்டி குறைக்கணும்.
இது என்ன இதுக்கும் புரண்டி இருக்கா? இல்லை இல்லை தான் சைனாண்டு சாமான்.
இதுக்கு வாரண்டி, இதுக்கு வாரண்டி, இதுகளுக்கு வாரண்டி இல்லை.
ஆ, ஓகே ஓகே.
இது உங்களுக்கு தேவையான மாதிரி உயர்த்தி
ஆ ஆ, ஒவ்வொரு சைஸில் மாற்றிக்கொள்ளலாம். ஆ, இது நல்லா இருக்கு மேடம். இது என்ன வெயிட் தாங்குமோண்ணே?
வேறு இருங்களா?
அதான் பயமாக கிடக்கு. இல்லை இல்லாட்டி ஏறி இருப்பேன்.
இல்லை இல்லை, எல்லாம் அப்படியே பின்ன தள்ளிடுங்க.
இந்த வெயிட் தாங்கும். ஆ, 45 கிலோ தானே. நல்லா இருக்கு. இது என்ன மாதிரி என்ன?
இதெல்லாம் நீங்கள் 10,500, 11,500 ஒவ்வொரு சைஸுக்கும் ஒரு சைஸு
ம் அப்படி ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்கு. ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்கு. ஆ, ஓகே. இதை தனி வேறு என்ன இருக்கு?
இப்படியே போகும். கட்டில்கள், கபர்ட்டுகள் வா.
பின்னுக்கு இருக்கு. ஆ, அதே மாதிரி பார்ப்போமா?
அடுத்தது கட்டில்.
ம், காட்டில் என்ன?
இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கட்டா, மாஸ்டர் ரூம் பெட்டுக்குரிய ஃபுல் செட்.
ஆ, ஸ்ப்ரிங் என்ன?
இது ஸ்ப்ரிங்.
எத்தனை வருஷம் வாரண்டி என்ன?
இதுக்கு வந்து 20 வருஷம் வாரண்டி இருக்குது, 20 வருஷம் இருக்குது.
20 வருஷம் கொடுக்குறீங்க. ஆ
அதே மாதிரி கட்டில் வந்து தேக்கு சோல்டருக்கும் கால் மாட்டுக்கும் வந்து ஃபுல்லாக குஷனில் கவர் பண்ணியிருக்கு.
ஆ ஆ ம் கீழே கீழே வந்திருக்கு என்ன? ஆ, ஓகே.
அதே மாதிரி நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தேக்கு கபட்டு இதெல்லாம் இப்போ கொண்டு வந்து பூட்டிக்கிட்டு இருக்கோம்.
கபோர்டுகள் இருக்கு.
புது புது ஐட்டம் இருக்குது, அதில் அங்கே பூட்டல் வேலை நடக்குது.
ஆ, இப்போ ஸ்டொக்குகள் வந்திருக்கா. அப்போ அடுக்க நேரம் இல்லை போல என்ன? ம் ம்.
அதே மாதிரி இங்கே இது வந்து 3 டோர்.
ஆ, இது எனக்கு லைட்டுகளும் இருக்கு என்ன?
இதில் லைட் வேணும், சில லைட் இல்லாதலும் இருக்குது.
ஆ
நீங்கள் நேராக வந்து உங்களுக்கு பிடிச்ச டிசைன் என்னென்ன ப்ரைஸில் எல்லாம் இருக்கின்றோ எல்லாம் ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்கிறோம்.
ம் ம் ம்
இல்லை இன்னும் ப்ரைஸ் அடிக்கலை, இந்த இன்றைக்கு இல்லை, நேற்று வந்த சாமான் இது. அதில் பூட்டுப்பட்டு என்ன பூட்டி முடியலை.
ஆ ம் ம் ஆ, இதுகளுக்கு என்ன வரும்?
எல்லாம் நல்ல ப்ரைஸில் போட்டு தருவோம்.
இதுவும் கூட இதுதான் பெனிஃபிக்ஸா?
ஐயோ, இது வந்து இங்கே தான்.
ஆ ஆ
இதெல்லாம் நீங்கள் என்ன என்ன பிரச்சனை இதெல்லாம் பார்த்து செய்திருவாங்க. மர ஐட்டங்கள் மற்ற எங்களோட ப்ராடக்ட்டுகள் எல்லாம் நீங்கள் யோசிக்க சைனாட மாதிரி இல்லை.
ம்
இதற்கெல்லாம் ஓரண்டி ரெண்டு எல்லாமே இருக்குது சகல.
வாரண்டி இருக்கு எல்லாத்துக்கும். ஆ, ஓகே ஓகே.
அப்படி அங்கால பார்த்தீங்கன்னா அங்கால கபர்ட்டுகள் எல்லாம் வேலை வந்து இறங்கின வடிகளாக்கு
ஆ, இந்த பாருங்க அங்கால எல்லாம் எல்லாம் அடுக்காம இருக்கும். இந்த இவ்வளோ சாமான்கள் இப்போ வந்து வந்து இறங்குது போல என்ன.
இப்போ அம்மாந்து இருக்கும்.
பட் அந்த இதுவும் இருக்கு என்ன, சப்பாத்தல் செருப்புகள் வைக்கிறது.
இது சூரக் 8 தட்டு வர்றது.
ஷூ ரேக். ம் ஆ, 8 தட்டு. ஆ, அதுலேயும் ஸ்டொக்குகள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அப்படியே பின்னகம் பார்த்தீங்கன்னா சோஃபா ஐட்டங்களா என்ன?
சோஃபா ஐட்டம்,
ஆ, சோஃபா ஐட்டங்களும் இங்கே பாருங்க. இப்போ வந்து இறங்கி இருக்கு போல. என்ன அடுக்கையில்.
சோஃபாக்களும் நேற்று வந்தது.
ம் ம்
இப்போ நல்லூருக்கு ஆஃபர் போட்டு வந்தானே, அதுக்காக சாமான் கொஞ்சம் இறக்கி இருக்கிறோம்.
ஓ ஆ, இப்போ நல்லூர் அமௌண்ட்டோட என்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க?
ஆஃபர் போட்டுருவோம். தெரிஞ்ச இதில் பார்த்தீங்கன்னா டிவி ஸ்டாண்டுகள் இருக்குது, மாடலான டிவி ஸ்டாண்ட், ஃப்ளாட் மாடல் வந்து மேலே ஒன்றும் பெறாது.
ம் ம் இது நல்லா இருக்கு இந்த இது. இது ரேசர்
ரேசர் போட்டிருக்கு, ரன்னர்
ரேசர் போட்டிருக்கு, நல்லா இருக்கு. இதுக்கு முன்ன வாரண்டி இருக்கா?
எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு. இதுகளுக்கு வந்து லோக்கலுக்கு எல்லாம் ஒரு ரெண்டு.
ப்ரைஸ் என்ன எவ்வளோத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
இதெல்லாம் நீங்கள் பார்த்தா 32,000, அதுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்குது. இது கீழே இருக்க வந்து உங்களுக்கு 55,000 50 போடலாம்.
ஆ,
அது இதெல்லாம் இங்கே நாங்கள் செய்கிறது. இதுகளுக்கெல்லாம் உரண்டி இருக்குது, வேண்டிய கலரெல்லாம் எடுக்கலாம். இதுல எல்லாம் நீங்கள் கலரில் எடுக்கல. அது இது வந்து ஸ்டிக்கர் போட்டு, அதாவது வந்து தம்ரோட அந்த அதில் மாதிரி போட் மெல்லமேன் சொல்கிறது.
கலர் இருக்கு. ஆ ஆ
இது மேலாம் வந்து 32,200 ரூபா, அதுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது.
இது ஆ, டிஸ்கவுண்ட் இருக்கு. இப்போ கடையை விசிட் பண்ணி பார்த்தா டிஸ்கவுண்ட் கொடுப்பிய. ஆ
அதே மாதிரி இந்த குசன் கட்டிலெல்லாம் இறக்கிருக்கு. நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஸ்டாக் பண்ணியிருக்கு.
ம்
இது ஆஃபீஸ் சேர் எல்லாம் இருக்குது.
ஆஃபீஸ் சேர் இருக்கு என்ன?
இதெல்லாம் இவ்வளோ வந்து இவ்வளோ.
ஆ குஷன் கட்டில் இவ்வளோ ஆடாக்கு என்ன?
ஓ ஓ
இந்த ஏரியாவுக்கு நாங்களே இப்போதான் வரோம். வேணும்
இப்போதான் எத்தனை 3 வீடியோ எடுத்திருக்காங்க. நான் இந்த ஏரியாக்குள்ள இப்போ காட்டுறேன் பாருங்க. குஷனுகள் எல்லாம் இப்போ வந்து இறங்கி இருக்குது, அதான் அப்படி இருக்கு.
இந்த கதறி வந்து
மற்ற இந்த ஆஃபீஸ் சேர் இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இல்லை இது ரெண்டு வாங்க தான் போகணும்.
ராஜா பகவத் மாயன்
எவ்வளோ அண்ணா இது?
இதெல்லாம் 22,000
என்ன மாதிரி விலை? 22,000.
இவனும் அந்த வீடியோ எடுத்த காலத்துல இருந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறான்.
ஒரு விலைக்கு இருக்கு. இன்னும் எடுக்கல பார்ப்போம்.
என்ன எடுக்கிறேன்
நான் உங்களது அவ்வளோ பரவாயில்ல.
அடுத்த இங்கே சோஃபாக்கள்.
ஆ சோஃபாக்கள்,
சோஃபா நீங்கள் முதல்ல பார்த்து அதெல்லாம் ப்ரைஸ் வந்து லோ ப்ரைஸ்லேருந்து
சோஃபாக்கள் நிறைய காட்டியிருப்போம். சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வெயிட் இருக்குது. நீங்கள் என்ன கலர் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கி கொள்ளலாம். வேறு என்னண்ணா?
அப்படியே வாங்க, அப்படியே போவோம். பின்ன இந்த கபர்ட்டுகள் எல்லாம் போட்டு வாங்க.
என்ன போவோம்?
இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மாடல் சேர்கள் இருக்குது.
ம் ஆ இது நல்லா இருக்கு என்ன சைடில் இது?
மற்ற சின்ன பிள்ளைகளுக்கு நட வண்டு இங்கே இது சைட்டுகளுக்கு சும்மா வடிவுக்கு வச்சுக்கிறான்.
அது என்ன சும்மா வடிவுக்கா?
சின்ன பிள்ளைகளுக்கு கண்டா பார்த்து ஆசைப்படணும் இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆ ஓ நல்லா இருக்கு. நானே ஆசைப்படுறேன் என்ன, நானும் சின்ன பிள்ளை தானே.
இதெல்லாம் நீங்கள் எல்லாம் ஒரு
ம்
அப்போ இந்த பிள்ளை
2500 2000-க்குலாம் இருக்குது.
ம்
இதில் 2000லேருந்து இது 2500, மற்ற 2000.
ம்
அதே மாதிரி இப்படி இங்கே வந்து கட்டில்கள் வா,
கட்டில்கள் வேறுங்க. கஸ்டமர்ஸும் வந்து வந்து பார்த்து ஒன்று போயிடணும். கட்டிலெல்லாம் என்ன மாதிரி, என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்?
கட்டிலெல்லாம் வந்து 12,900 13,000லேருந்து இருக்குது கட்டில்.
13,000லேருந்தே கட்டில் இருக்குது.
இந்த கட்டில்
எது? ஆ இது, இது 13,000.
13,000 இதெல்லாம்.
ஆ இந்த கட்டில் வெறும் 13,000 தான்.
ஆ வரும்
சிங்கிள் கட்டு
ம் இப்போ இதுவும் வாங்கி இப்போ இதுக்கு ஒரு கணக்கான மெத்த வேணும்னா குறைஞ்சது எவ்வளோ ஆக்குவாங்களா?
13,000. 5400 ரூபாய்க்கும் இல்லை. நல்ல மெத்து, நார்மல் மெத்தெல்லாம் நல்ல மெத்து, டபுள் லேயர் 20க்குள்ளேயே முடியல.
5400. ஒரு 20க்குள்ளேயே முடியுது ஒரு கட்டிலும் மெத்தை.
ஓ இது கட்டில் மெத்த சிப்போர்ட் செட்டா.
ஆ அப்படியே செட்டா. ஆ
அதாவது கட்டில் நீங்கள் வேண்டிய விதத்தில் இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா தேக்கு பாக்ஸ் கட்டில், இது வன்னி முதிரை பாக்ஸ், இது வன்னி முதிரை கொத்து கட்டில்.
தேக்கு புக். ம் ஆ இப்போ எந்த மரம் அண்ணா கூட பாவிக்கும்?
அதுவும் ஒரு இஞ்சி என்று சொன்னால் வன்னி முதிரையும் தேக்கும் எடுப்பாங்க கூடுதலாக.
வன்னி முறையும் தேக்கும். ஆ ஆ அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸும் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
கொழும்பு கட்டில் அவ்வளோன்னு இல்லை. ப்ரைஸ் எல்லாம் நல்ல நல்ல லோ ப்ரைஸ், ஆஃபரான போட்டிருக்கோம்.
ம் ஆ ஆஃபர் தானே அது ஓகே.
ஓ இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓர்டர் ஜாமான் இதெல்லாம்.
ஆ இதெல்லாம் ஆர்டருக்கு செய்து கொடுக்குறீங்க.
இந்த கட்டு இல்லை இல்லை, இது பின்னுக்கு இருக்கிறதோ.
ம்
இது தலை மாடு, இது கால் மாடு.
ம் ம்
உங்களுக்கு பிடிச்ச கலரில் எடுங்க, கலர்லாம் நியாயமாக இருக்குது.
இதில் கலர்ஸ் இருக்குது. எத்தனை கலர்ஸும் எடுக்கலாம்.
ஓ இது மரத்துக்கு நார்மலாக உரண்டி இருக்கு.
இதுகளுக்கும் புரண்டி இருக்கும்.
ஓ உரண்டி என்ன தேக்குகளுக்கு உரண்டி கொடுக்கக்கூடாது.
நார்மலாக புரண்டி இருக்கு. ஆ ஓகே. ம் ம்
அது அப்படி கொடுத்தா பொய் மரம்.
ஆ ஆ
எவ்வளோ காலம் இப்போ பாவிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி.
ஆ வேறு என்னண்ணா இதுதான்?
அப்படியே இப்போ உங்களுக்கு காட்டுறது மேலே எல்லாம் சாமான் இருக்கு. மேலே அந்த பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கதிர், பிளாஸ்டிக் மேசைகள்.
மேலே என்ன இருக்குது? ஆ வேறு இது என்ன அந்த வெட்டிங் இதுகளுக்கு ஹயருக்கு கொடுக்குற மாதிரி?
இதில் ஒரு இது ஆர்டர் வெட்டிங் ஒழுங்கு வைக்கலாம். இது ஒரு வீட்டுக்கு ஆர்டர் பண்ணி அடித்தது.
ஆ
இது அவ கலர் செலக்ட் பண்ணி அடிச்சார் வீட்டுக்கு. அது ஒரு பெரிய வீடு உண்டு.
கலர் செலக்ட் பண்ண.
இதில் 3 செட் ஒரே ஹோலுக்கு போடுறதுக்கு அப்படியே 3 செட்.
ஆ ஆ இப்படி 3 சைட், இப்படி 2 சைட்டுக்கும் பெறும்.
ஓ
ஆ ஓகே ஓகே. மற்ற பிளாஸ்டிக் கதிரைகள் இருக்குது பாருங்க, எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
கதிரை இருக்கு.
அது என்ன விலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
அதெல்லாம் நீங்கள் வந்து 1350 ரூபாயிலேருந்து எடுக்கலாம்.
மிச்சத்தை தாயன்றதான்
என்னண்டு?
1350 ரூபாயிலேருந்து கதிரையில் எடுக்கலாம்.
1350 ரூபாயிலிருந்தே கதிரையில் இருக்கு. மாதிரி புரண்டியும் இருக்கும். வேறு கதிரைக்கு 2 வருஷமா?
ஒரு 2 வருஷம் ஒரு வரும் கதிரை. ஓ, அப்படி இஞ்சாலே பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் ஒரு ஒரு கம்பெனி இருக்குது. நான் 3-4 விதமான கம்பெனி இருக்குது.
ஆ சோஃபாக்கு ஒவ்வொரு கலர்ஸில் இருக்குது. மற்ற பிளாஸ்டிக் கதிரையிலும் அங்கால ஃபுல்லாக இருக்குது.
கலர்ஸ் இருக்குது.
மற்ற இது என்ன இந்த ஆ
இது வந்து டபுள் ட்ராக். இது வந்து முதிரை. இது வந்து முதிரைண்டு இங்கேத்திய முதிரை இல்லை, கொழும்பு முதிரை.
ம் குழம்பு
இதில் வந்து நீங்கள் தேக்குலையும் எடுக்கலாம், முதிரையிலையும் எடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் மாற்றி எடுத்துருவோம். ஒரு மரத்தை கலர் மாற்றி எடுத்துருவோம். இதில் தேக்கில் வார இல்லை, தேக்கு டை பண்ணி எடுக்கிறது.
கலர். ம் ஆ ஓகே ஓகே. மற்ற இங்கே இது என்ன ஈஸி சேரோ இல்லை நார்மல் கதிரை?
இது வந்து செட்டி அங்கால இருக்கு.
செட்டி. ஆ இந்த மாதிரி இதுக்கு டிசைனாக செய்திருக்கணும் வேணும்.
ஓ, இதே மாதிரி சார். ஓ, இது
ஆ இது ஒவ்வொரு சைஸுக்கு ஒரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம், இப்போ ஃபுல்லாகவும் செய்யலாம் வேணும்.
ம் ம்
ம் மற்ற இந்த டீப்போ என்ன மாதிரி
இப்போ வந்து இந்த வட்டகை செட்டு அந்த அங்கால இருக்க கதிரை முடல் சேர்களுக்கு வர டீப்போ. இது நீங்கள் தனியாகவும் எடுக்கலாம்.
இதுக்கா?
இதுக்கு அங்கால முன்னுக்கு அங்கால இருக்கிறது.
ஆ ஆ இப்போ இது தனியாக வாங்கலாம் வேணும் இந்த கதிரை.
ஓ, நீங்கள் வந்து இது டைனிங் டேபிள் சேர் அடுத்தது.
ம்
இது நீங்கள் செட்டாக வரும். இது நீங்கள் எல்லாம் எடுக்கலாம், பிரித்து எடுக்கலாம்.
ம் ஆ இதுக்கு இந்த சோஃபா தானே?
இல்லை இல்லை, இது குஷன் வராது.
குஷன் பேரா?
இதுக்கு வாரதை தூக்கி வச்சுட்டாங்க.
ஆ சும்மா.
இதுக்கு போட்டால் இருக்கல, அது உயரம் கூட இல்லை, நாளைக்கு மொத்தம்.
ஓ ஈரம் கூடிருமே.
இது இதுக்கு வாரது, இதுக்கு வாரது சும்மா காட்டுறதுக்காக கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க.
ஆ இதுக்கு வேறு. ஆ ம் ம் ஆ இதுக்கு நார்மலாக குஷன் தேவையில்லை தானே. இப்போ முழு கடையும் ஃபுல்லாக பார்த்துருப்போம்.
இதில் ஃபுல்லாக பார்த்துருக்கோம், பார்க்கக்கூடியதை பார்த்துருப்போம்.
குறைஞ்சளவு ம்
இந்த வீடியோவில் பார்த்த பொருட்களை விட நீங்கள் வீட்டுக்கு தேவையான தளவாடங்கள், எலக்ட்ரானிக், கிச்சன் கபோர்டுகள், பெட்ரூம் செட்டுகள் சகலதும் எங்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். இல்லாட்டியும் உங்களுக்கு செய்து தருவோம்.
எல்லாத்தையும் எடுத்து கொடுப்பிய.
எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே ஓகே. இப்போ எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ்லாம் கொடுக்குறாங்க. கடையை விசிட் பண்ணி பாருங்க. உங்கள் நம்பரும் கீழே மென்ஷன் பண்ணி விடுறேன். ஏதாவது இப்போ இந்த ஃபாரின்ல இருக்கிறாக்களும் இப்போ உங்களுக்கு டெலிவரி பண்ணணும்டான்னு செய்வீங்களா தானே?
இங்கேருந்து நார்மலாக வந்து இந்த சாமி படங்கள், மற்றது ஃபோல்டிங் சேருகள், மரச்சாமான்கள் கொஞ்சம் கூடுதலாக போகிறது.
ம்
ஈஸி சேர்கள்லாம் பார்ட்ஸாக இங்கேருந்து கொண்டு போகிறது, கப்பலில் போட்டு கொண்டு போகிறது.
ம் ம் கொண்டு போகிற அப்படி ஃபாரின்லேருந்து புக் பண்ணி.
ஸோ அதெல்லாம் போய் கொண்டிருக்கும். அதே மாதிரி இங்கே எங்கள்கிட்ட கூட 100க்கு 90 கூட ஃபாரினர்ஸோட கூட.
ஆ ஃபாரினர்ஸ் தான் கூட வாங்குறது.
இப்போ வந்து நீங்கள் இன்னொரு இதை வந்து இங்கே இருக்கிற சாமான் எல்லாத்துக்கும் வந்து உத்தரவாதம் தருவோம். இப்போ நீங்கள் என்ன சைனான சாமானுக்கு உரண்டிட மாட்டோம்.
ஆ ஆ
இது இந்த மாதிரி பாவிக்கணும், இதில் என்னென்ன பிரச்சனை வந்தால் இது இப்போ இதை வரும் என்ற எல்லாத்தையும் சொல்லி நீட்டாக தருவோம்.
புரண்டி இல்லை, ஆனால் பாவி சமாளிக்கலாம்.
அப்படி ஏதும் உங்களுக்கு நாங்கள் ஏதாவது உரண்டி பிரச்சனைன்னு சொன்னால் உங்களுக்கு கீழே அந்த நம்பரில் என்னுடைய நம்பர் தான் வந்துருக்கு. எதுவும் பிரச்சனை நீங்கள் என்னோட கால் பண்ணி கதைக்கலாம்.
நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். கடையை விசிட் பண்ணி பாருங்க. அப்படி ஃபாரின்ல இருக்கிறார்கள் நிறைய பேர் இங்கே வாங்குறாங்க. நீங்களும் வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.